ஒன்றிய அமைச்சரவை தொடர்பாக பாஜக கூட்டணிக்குள் முற்றுகிறது மோதல். 7 எம்பிக்கள் வைத்துள்ள தங்களது கட்சிக்கு ஒரு இணையமைச்சர் பதவி மட்டும் வழங்குவது ஏற்புடையது அல்ல என்று ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா தரப்பு போர்க்கொடி தூக்கியுள்ளது. 2 எம்பிக்கள் மட்டுமே வைத்துள்ள குமாரசாமிக்கு கேபினட் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதற்கு ஷிண்டேவின் சிவசேனா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. தற்போது அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு எம்பியாக உள்ள ஜித்தன் ராம் மஞ்சி கேபினட் அமைச்சராக பதவியேற்றதற்கும் ஷிண்டே தரப்பு கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், என்டிஏ கூட்டணிக்குள் அதற்குள் பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
அதாவது தற்போது பதவியேற்றிருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்குள் தொடர்ந்து பூசல் வெடித்து வருகிறது. அதாவது சிவசேனா தரப்பில் தற்போது ஒரு இணை அமைச்சர் பதவி மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர் பதவி சிவசேனாவை சேர்ந்த பிரதாப் ராவ் கணபதி ராவ் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தற்போது ஷிண்டே தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிறிய கட்சிகளுக்கெல்லாம் கேபினட் அமைச்சர்கள் பதவி வழங்கிவிட்டு தங்களுக்கு இணையமைச்சர் பதவி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக கூறி அவர்கள் தற்போது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஜேடிஎஸ் கட்சிக்கு தற்போது 2 எம்பிக்கள் மட்டுமே உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு கேபினட் அந்தஸ்தில் உள்ள அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று HAM கட்சியினுடைய ஜிதின் ராம் மாஞ்சிக்கு கேபினட் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சிக்கு ஒரே ஒரு எம்பி மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் தங்களை மிகவும் குறைத்து மதிப்பிட்டிருப்பதாக தற்போது ஷிண்டே தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. தங்களுக்கு கேபினட் பதவியிலான அமைச்சர் பதவிதான் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று தற்போது அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே பல கட்சிகளுக்கு போதிய அளவில் இடம் ஒதுக்கப்படவில்லை என்கிற புகார் தொடர்ந்து எழுந்திருக்கிறது. அதாவது டிடிபி, ஜேடியு போன்ற கட்சிகளுக்கு ஒரே ஒரு கேபினட் அமைச்சர்கள் பதவி மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் குறைந்தபட்சம் 3 கேபினட் அமைச்சர்கள் பதவியாவது வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் அது வழங்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக கேபினட் அமைச்சர்களை பாஜக எடுத்துக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த நடிகர் உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அமைச்சர் பதவி போதுமானதாக இல்லை, திருப்தி அளிக்கவில்லை என்று தொடர்ந்து புகார் அளித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சிவசேனா கட்சியும் அத்தகைய கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. இதனால் என்டிஏவில் தொடர்ந்து புகைச்சல் நீடித்து வருகிறது. இதனை தீர்ப்பதற்காக தற்போது ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்கள் கடுமையாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் அமைச்சர் 71 பேரும் பதவியேற்ற பிறகும் தற்போது வரை அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் அறிவிக்கப்படாததும் பெரும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் முக்கியமான இலாக்காக்களை வேண்டும் என்று ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நாள் ஆகியும் இதுவரை அமைச்சர்களுக்கான துறை ஒதுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று டிடிபி ஆனது தொடர்ந்து தங்களுக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்பட வேண்டும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று அதிலும் பிடிவாதமாக தற்போது டிடிபி கட்சியும் இருக்கிறது. அதே போன்று ஜேடியு கட்சி ரயில்வே துறை உள்ளிட்ட துறைகள் தங்களுக்கு வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக துறைகள் ஒதுக்குவதிலும் தற்போது சிக்கல் நீடித்து வருகிறது. அசோக்,
நிச்சயமாக பால்முருகன், ஏக்நாத் ஷிண்டேவின் கோரிக்கையும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றா தான் இருக்கு. ஏன் இந்த பாரபட்சம் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மட்டும்?
அதாவது ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு உரிய வாய்ப்புகள் உரிய இடம் வழங்கவில்லை என்கிற புகார் தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாகவே நிலவி வந்தது. அதுதான் தற்போது பகிரங்கமாக வெடித்திருக்கிறது. அந்த கட்சியை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் தற்போது வெளிப்படையாக பேட்டி அளித்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதே போன்று ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த இணை அமைச்சரும் இதே போன்ற ஒரு பிரச்சனையை அங்கு எழுப்பியிருக்கிறார். தங்களுக்கு அதாவது பிரஃபுல் பட்டேல் அமைச்சர், அவருக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வழங்காவிட்டால் தங்களுக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம் என்றும் அவர்கள் மறுத்திருப்பதும் பார்க்க முடிகிறது. இப்படி பல கட்சிகள் முக்கியமான பொறுப்புகள், முக்கியமான அமைச்சர் பதவிகள் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பதன் காரணமாக தற்போது பாஜக என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து பிரச்சனைகள் நீடித்து வருகின்றன. இதற்கான முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. அசோக்.
ஒன்றிய அமைச்சரவை தொடர்பாக பாஜக கூட்டணிக்குள் மோதல் முற்றியிருக்கிறது. அஜித் பவாரை தொடர்ந்து ஷிண்டேவின் கட்சியும் போர்க்கொடி தூக்கியுள்ளது. பதவியேற்ற மறுநாளே என்டிஏ கூட்டணியில் பகிரங்கமாக அதிருப்தி வெடித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.